தெய்வான அவளோட தங்கச்சி வள்ளி ஏ ஆரம்பியா ஏண்டி புத்து கல்லு மாதிரி நான் உட்காந்துருக்கோ உன் கண்ணுக்கு தெரியலையா நான் கல்லுங்க கூட ஒன்னும் பேசறது இல்ல ஆடிய சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எட்டுக்குள்ளே வந்து எனவே கல்லுங்கிறியா

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அதான் தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு

தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்றேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியதானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது நீ வேலை செய்ய போறது சின்ன கவனம் கிட்டதான் என்னங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி வேலையாசத்தாட்டு சரிங்கயா சுந்தரிக்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் அதுதான் சக்கரை கவுண்டு என்னங்க நீ போயிட்டு வப்பா வரையா உன் பேர் சொன்ன விஸ்வாசத்துக்கு எந்த பேர் பொருத்தமோ அந்த பேர் சொல்லியே கூப்பிடுங்க நான் வரையா கொஞ்சம் இல்ல பெரிய தந்துச்சு விஷப்பாம்பு கடிச்சு அங்க விழுந்து கிடைக்கிறாங்க கொஞ்சம் இப்ப பெருசு எங்க இருக்குமே முதன் அந்த லாந்தரிடுமா ஐயா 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 நம்ம பிரிய குடிச்சு பாம்பு கடிச்சு போடுச்சியாத்திரி பாம்பு கடிச்சு போட்டுச்சியா ஓட்ட அதா. அதா, அத்தா இருக்க பதராத எனக்கு ஒண்ணு நீ தக்காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அடிச்சிருக்கி தெய்வமானதா ஐயா தெய்வானே!

நீங்க என்னன்னா விலையே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு இருபது வருஷத்துக்கு முன்னால செத்து போன ஏன் ஆத்தாளோட திருப்பி தர முடியுமா உங்க ஆத்தான நான் காப்பாத்தும் போது இந்த காசி என் கண்ணுக்கு தெரியலையா பாத்தாளோட பாசம் தாயா தெரிஞ்சது பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா